வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் வாக்குப்படி ஆழிசூழ் இவ்வையகத்தில் இச்சைகளை துறந்து உலகில் வாழும் உயிர்களின் நன்மைக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தியாக சீலர்கள் எண்ணற்றோர் நம் தமிழ்நாட்டில் உண்டு. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இறைவனின் எண்ணப்படி துறவரத்தை மேற்கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதேயன்றி வேறொன்றும் அறியோன் பராபரமே என்ற திருவாக்கினை தாரக மந்திரமாக கொண்டு உலக மாந்தருள் ஒருவராக வாழ்ந்தாலும் தனக்கென்று தனிப்பட்ட வாழ்வாங்கு வாழ்க்கை நடத்தி மக்கள் மனதில் வானுரையும் தெய்வமாக வாழும் சிலருள் ஒருவர்தான் pamban குமரகுருதாச சுவாமிகள். சைவ மதம் தழைத்தோங்கிய 18ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட காலத்தில் தோன்றிய pamban சுவாமிகள் தமிழ் கடவுள் முருகன் மேல் கொண்ட ஆழ்ந்த பக்தியினால் தமிழ் மொழியில் பல பக்தி நூல்களை இயற்றி பக்தி கமழச் செய்தார். தமிழ்நாட்டின் தென்கோடியில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் என்ற ஊரில் சாத்தப்ப பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதியினருக்கு திருமகனாக அவதரித்தார் pamban சுவாமிகள். சுவாமிகளுக்கு பெற்றோர் இட்ட பெயர் அப்பாவு. பிறந்த ஆண்டு உறுதியாக அறியப்படவில்லை. இருப்பினும் கிபி 1848 இருந்து 1850க்குள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. தனக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டதை அறிந்து கொண்ட சுவாமிகள் சின்ன சுவாமி ஜோதிடரை அழைத்து திருவான்மியூர் அருகில் ஒரு இடம் தேடுமாறு கூறினார். அவர் கால்களை விரித்து கொள்ள கால்களுக்கு இடையிலான அந்த அளவை எடுத்துக்கொண்டு அதே அளவில் ஒரு இடத்தை வாங்கினார். 1929ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி காலை 7:15க்கு தன் பக்தர்களை அழைத்த சுவாமிகள் முருகனை நம்பிக்கொண்டு இருக்கும்படி கூறிவிட்டு தன் மூச்சை நன்றாக உள் இழுத்து கொண்டு அமர்ந்தபடி சமாதியானார். 36 ஆண்டுகளுக்கு பிறகு திருவான்மியூர் pamban சுவாமிகள் கோயில் கும்பாபிஷேகம் ஜூலை 12ஆம் தேதி நடைபெறுகிறது. இது குறித்து இந்து சமய அறநிலைத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: சென்னை திருவான்மியூர் மயூரபுரம் ஸ்ரீமத் pamban குமரகுருதாசர் கோயில் 3 ஏக்கர் 11 சென்ட் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த சொத்தும் இதில் அமைந்துள்ள கோயிலையும் நிர்வகிக்க ஸ்ரீமத் pamban சுவாமிகள் தேஜோ மண்டல சபா என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்நிலையில் அதன் காரியதரிசி டி குப்புசாமி செட்டியார் என்பவரால் 9/9/1984 தாமாக முன்வந்து இந்து சமய அறநிலைத்துறை வசம் கோயில் ஒப்படைக்கப்பட்டு அன்று முதல் தொடர்ச்சியாக நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. 1985ஆம் ஆண்டு முதல் மகா தேஜோ மண்டல சபாவினரால் இது கோயில் அல்ல சமாதி என கோரி பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவ்வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை 27/3/2024 வழங்கியது. இத்தீர்ப்பில் அது ஸ்ரீமத் pamban குமரகுருதாசர் கோயில் எனவும் அதன் நிர்வாகம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை உறுதி செய்தும் வழக்கை முடித்து வைத்தது.
எனவே சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் மற்றும் விதிமுறைகளுக்கு உட்பட்டும் கோயில் நிர்வாகம் நடைபெறுவதற்கு ஏதுவாக கோயில் நிர்வாகத்திற்கு விரோதமாக செயல்பட்டு வரும் அமைப்பை சின்னசுவாமி சமாதி நிலையத்திலிருந்து வெளியேற்றி ஸ்ரீமத் pamban குமரகுருதாசர் கோயில் நேரடி ஆளுகையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதைத் தொடர்ந்து சுமார் 36 ஆண்டுகளாக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கும் ஸ்ரீமத் pamban குமரகுருதாசர் கோயில் கும்பாபிஷேகம் ஜூலை 12ஆம் தேதி வெகு விமரிசையாக நடத்தப்பட உள்ளது.